உங்கள் வீட்டை சுற்றியுமே வேஸ்ட்டாக கிடக்கிற கல்லை வச்சு இந்த மெத்தடில் சூப்பராக செடி வளர்க்கலாங்க. பீட்ரூட், கேரட், முள்ளங்கி, கீரை வகைகள் இந்த மாதிரி என்ன செடி வேணாலும் வச்சு வளர்க்கலாங்க. நான் வந்து இதில் பீட்ரூட் செடி தாங்க வைக்க போகிறேன். அதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மெத்தடில் நீங்கள் செடி வச்சிங்கன்னா செடியை பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும், செடியும் நல்லா செழிப்பாக வளருங்க. இந்த கல்லை வந்து அழகாக சமப்படுத்தி அடுக்கி வச்சுக்கிட்டேங்க. அடுக்கி வச்சதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இருந்த காஞ்சி போன இலைதழைகளை கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இதுக்கு வந்து மண் கலவையெல்லாம் தேவையில்லைங்க. எங்கள் தோட்டத்து மண்ணே போட்டு நிரப்பிக்கிட்டேன். அதுக்கு மேலே ரெண்டு சட்டி மக்கின மாட்டுச்சாணம் போட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இந்த மண்ணை மேலாப்பில் நிறைய விட்டு மேலே தண்ணி பிடிச்சிட்டு நம்ம செடி வைக்க வேண்டியதாங்க. பீட்ரூட் விதை இருந்துச்சுன்னா இதில் ஒன்று ஒன்றா ஊண்டிக்கலாங்க. நான் கப்பில் முளைக்க வச்சிருக்கேன், அதை தான் எடுத்துகிட்டு வந்து வைக்க போகிறேன். விதை போட்டு வளர்க்கும் போது ஒரு சில விதை முளைக்காதுங்க. அதனால மூணு நாலு விதையாக மொத்தமாக போட்டிருந்தேன். எல்லா விதையுமே முளைச்சிருச்சுங்க. இந்த செடியை வந்து ஒன்று ஒன்றா பிரித்து ஒரு அடிக்கு ஒன்று தாங்க வைக்கணும். என்னடா சின்னதில் வைக்கிறோம்னு நினைக்காதீங்க. சின்ன செடியிலே நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா சீக்கிரமே வேர் பிடிச்சி வளர்ந்துரும். ஏற்கனவே நம்ம தண்ணி பிடிச்சிட்டு செடி வச்சதுனால இப்போ தண்ணி பிடிக்க தேவையில்லைங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.